வணக்கம். எனது பெயர் மா. பொற்கொடி. நான் அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இலங்கைச்சேரியில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த ஆன்லைன் kalvi radio நிகழ்ச்சியை பற்றி என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாணவர்களை சரளமாக படிக்க வைக்கணும், என்னென்ன மெத்தடெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு மெத்தடும் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அதில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது இந்த ஆன்லைன் kalvi radio. இந்த இணையவழி கல்வி வானொலி நிகழ்ச்சி மூலம் என் பள்ளி மாணவர்களை சரளமாக தமிழையும் இங்கிலீஷையும் படிக்க வைத்தேன். இதற்கு உறுதுணையாக இருந்தது இந்த ஆன்லைன் kalvi radio தான். முதன் முதல்ல மாணவர்கள் ஆடியோ போடும்போது ஒரு மாணவனுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா ஒரு டைம் தப்பாக சொல்லிட்டாங்கன்னா திரும்பவும் படித்து சொல்லு, திரும்பவும் சொல்லு சொல்லுன்ட்டு ஒரு 3-4 டைம் கூட எடுத்துப்பாங்க. நாளடைவில் அடுத்தடுத்த ஈவெண்ட்ஸில் கலந்துக்கும் போது அந்த மாணவர்கள் வந்து அந்த தப்பெல்லாம் வராமல் குறைய ஆரம்பிச்சிச்சு. ஒரே டைம்லேயே ஆடியோ போட்டுருவாங்க. இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா, அந்த சர்டிஃபிகேட்டை மாணவர்கள் வாங்கும்போது அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. மாணவர்கள் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். மாணவர்கள் மட்டும் இல்லை, பேரண்ட்ஸுக்கும் அவ்வளோ சந்தோஷம். சொல்லுவாங்க, ப்ரைவேட் ஸ்கூல் பிள்ளைங்க தான் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வருவாங்க, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க அதிகமாக சர்டிஃபிகேட்டு இது மாதிரிலாம் போட்டிலாம் வைக்க மாட்டீங்க, சர்டிஃபிகேட் அதிகமாக வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு நினச்சோம். ஆனால் இப்போ நீங்கள் வருஷத்துக்கு 3-4 சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்றீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு பேரண்ட்ஸும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை மாணவர்கள் வந்து எண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் இது வரலும் 4 சர்டிஃபிகேட் வாங்கிட்டேம்மா ஒரு பையன், இன்னொரு பையன் நான் 5 சர்டிஃபிகேட் வாங்கிட்டேம்மா. இது மாதிரி ஒவ்வொரு மாணவர்களும் சர்டிஃபிகேட் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணுன்றதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த கல்வி வளர்ச்சி நாள் அப்போ மெடல் வாங்கி கொடுத்ததும் மாணவர்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அடுத்தது எப்போ டீச்சர் ஆடியோ போடணும் அப்படின்ட்டு மாணவர்கள் வந்து ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் கார்த்திக் சார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது பெரிய வரப்பிரசாதமாக உள்ளது. மாணவர்கள் தைரியமாகவும் தெளிவாகவும் பேசவும் படிக்கவும் நல்ல ஒரு வாய்ப்பாக அமைந்தது. முதல் வகுப்பு மாணவர்கள் தன்னை அறிமுகப்படுத்தும் போது பெயர், மாவட்டம், ஒன்றியம், பள்ளி இதெல்லாம் சொல்லும் விதம் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. அதற்கு இந்த ஆன்லைன் kalvi radio தான் காரணம். வெற்றி பாதையில் சிறகடித்து பறந்து வர பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் காத்திருக்கின்றனர். ஸோ இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்கு எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும்.